இந்த டிராக்டர் வீ டிப்பர்ல ஹைட்ராலிக் ஜாக்கியோட ஆயில் சீல், அதாவது ஓரிங் வீணா போய் எவ்வளவு ஆயில் வீணா போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? இவ்வளவு நாள் இதை எப்படி வாடிக்கையாளர் மேனேஜ் பண்ணாருன்னே தெரியலங்க. ஆக்சுவலா வாடிக்கையாளர் வந்து இதுல சீலை மாத்தணும்னு சொன்னோன்னே நம்மளுமே ஹைட்ராலிக் ஜாக்கியை அக்கு வேற ஆணி வேற கட்டிட்டு பார்த்தா பயங்கர ஷாக்குங்க. இது என்ன ஹைட்ராலிக் ஜாக்கி, என்ன கம்பெனி, ஒண்ணுமே அதுல மென்ஷன் பண்ணல. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணோம், பியூரா எல்லாத்தையும் டஸ்ட் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு தனித்தனியா பிரிச்சு உள்ள இருக்கக்கூடிய சீல் எல்லாத்தையும் ஒண்ணும் விடாம எல்லாத்தையும் தனித்தனியா கழட்டி இதை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி வாடிக்கையாளர் கையில கொடுத்தோங்க. வாடிக்கையாளரும் போயிட்டு வாங்கிட்டு வந்தாரு. ஆக்சுவலா இது என்ன கம்பெனினே தெரியலனா கூட ஓரளவுக்கு பர்ஃபெக்டாவே ஆயில் சீல் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. எங்கன்னு பார்த்தா மாயவரம் ஆர்ஜிஆர் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை. அதாவது இந்த மாதிரி ஹைட்ராலிக் ஜாக்கில பாத்தீங்கன்னா நம்ம சீலை வாங்கினோமா மாத்தணுமான்னு இருக்கக்கூடாதுங்க. ஆக்சுவலா இப்ப மாற்றம் பாத்தீங்களா, இந்த மாதிரி பெரிய சீலு, இந்த சீல் வந்து சிலிண்டரோட இன்னர் டயால ஓரளவுக்கு சுகராகவும் டைட்டாவும் போற மாதிரி இருந்தாதான் இந்த பம்ப் வந்து சீக்கிரத்துல ஆயில் சீல் லீக் ஆகாம ஓடும். ரெண்டாவது இதுல வந்து பழைய சீல் வந்து சில்லு சில்லா உடஞ்சி நிறைய பிசுறு இருக்கும். அதையெல்லாம் இப்ப நான் க்ளீன் பண்ற மாதிரி நல்லா பியூரா க்ளீன் பண்ணிட்டு டீசல் வாஷ் முடிஞ்சா பண்ணிட்டு அதுக்கப்புறம் மாட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி hydraulic Jackie long life seal வரும். வாடிக்கையாளர் சீலை பர்ஃபெக்டா வாங்கிட்டு வந்தாருன்னு நான் சொன்னேன் பாத்தீங்களா. பிஸ்டனை தூக்கி சிலிண்டருக்குள்ள விடும்போது நான் தட்டி தட்டி போனுச்சு பாத்தீங்களா. இந்த மாதிரி போனா லாங் லைஃப் வரும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. உங்க டிராக்டர் டிப்பர் வச்சிருக்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம எல்லா வேலையும் முடிச்சு டெஸ்ட் பண்ணோம், பர்ஃபெக்டா இருந்துச்சு. என்னோட வேலையை புரிந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.